இந்த உலகத்துல கெட்டது அழிஞ்சு நல்லது நடக்கணும்னா
நீங்க நினைச்ச ஒண்ணு சரிக்காம ஆயிரத்துல ஒருத்தன் இல்ல.
கொடுத்தீர்கள், அவருக்கு ரெண்டு முக்கியமான மினிஸ்ட்ரியை கொடுத்தீங்க.
ம்.
இன்னைக்கு அவர் ஊழல்ல மாட்டுறாரு. எந்த ஊழல்ல மாட்டுறாருன்னா பழைய ஊழல்ல மாட்டுறாரு. அதற்காக புது கேஸ் அவர் மேல போடப்படாதுன்னு நினைக்க வேணாம்.
ம்.
ஏன்னா இந்த டாஸ்மார்க் இதுவும் வழக்கு பதிவு செய்து அவர் அது விசாரணைகள் போ போக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் இவங்க என்ன பண்ணாங்க, ட்ராப் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ செந்தில் பாலாஜிங்கிறது ஒரு லூஸ் எண்டு. இந்த லூஸ் எண்டை பிடிச்சிட்டு இவர் மூலியமா அடுத்து என்ன யார் யார் யாருன்னு அவங்க கனெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
இவ்வளவு பிளானோட வந்தவன் ஒரு மேப்போட வரப்படாதா?
நீ தாண்டா என் மேப்பு, என் மாப்பு. போ.
நான் தானா
ஆரம்பிப்பாங்க. யார் யாரெல்லாம் கனெக்ட் ஆவா? உங்களுடைய ரத்த உறவுகளே கனெக்ட் ஆக ஆரம்பிப்பாங்க.
யார் ரத்த உறவு?
stalin அவர்களுடைய ரத்த உறவுகள், அதாவது உறவுகள் அது வந்து நீங்க udhayanidhi stalin எடுத்துக்கோ.
ஐயோ, என்ன என்கிட்ட கேக்குறியா?
குடும்ப குடும்பத்தை சொல்றீங்க.
குடும்பம் வரும்.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
என்ன குள்ள சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்ப இவங்க எல்லாம் வந்து இப்ப அடுத்து கனெக்ட் ஆவாங்க. இப்ப இதுல இருந்து எப்படி இவர் தப்பிப்பாரு stalin?
ம்.
ரொம்ப கஷ்டம்.
சோலி முடிச்சு.
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற வழி இல்லை, காம்ப்ரமைஸ்க்கு போவாங்க. bjp யோட ஒரு பெரிய காம்ப்ரமைஸ் இது நடக்க ஆரம்பிச்சு.
புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன், செல்லுங்கள் தோழர்களே.
சரி சரி, சரிங்க சரி, சரிங்க சரிங்க.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டு அரெஸ்ட்டை தப்பிக்கிறாங்க. அரெஸ்ட்ல இருந்து, ஏன்னா அரெஸ்ட் ஒன்ஸ் அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னா அடுத்து ஒரு ஆறு மாசம் ஏழு மாசமோ இல்ல ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ உள்ள உட்கார வச்சிருவாங்க. அது நமக்கு தெரியும்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பேன்.
அப்ப அந்த
இல்ல, அரெஸ்ட்ல இருந்து தப்பிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அவருக்கு இதய பலவீனம்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க.
ஏங்க அதுதான் நான் சொல்றேங்க, இதய பலவீனம் நான் ஒத்துக்கல. அவர் தான் அவருக்கு இப்ப இதயம் வந்து தலையில இருக்கா கண்ணுல இருக்கான்னு தெரியும்.
எங்கடா போற? கணக்கு என்ன முடியல?
வயிறு கலக்குது.
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன திடீர்னு?
வயிறு திடீர்னு தான் கலக்கும், லெட்டர் போட்டு வந்தா கலக்கும்.
உன் வயிறு என்ன அங்கேயா இருக்கு?
அவர் வந்து படுமுன்னு இப்படி கண்ணதான் மூடுறாரு.
ஏங்க, யாருக்குமே ஒரு அச்சங்க.
பக்கத்துல இருக்க போலீஸ்காரர் சும்மா இல்லாம என்ன என்ன கைது பண்ணும்போது போலீஸ் வந்தாங்க.
உங்களை கைது செய்ய வரும்போதே ஒரு நூறு போலீஸ் வந்திருப்பாங்களா? எனக்கு தெரிஞ்ச எஸ் ஜி சூர்யா நேத்திக்கு நேத்திக்கு ஒரு கூட்டத்துல பேசுற, என்னை என்னை கைது செய்ய ஐநூறு போலீஸ் வந்ததா அவர் சொல்றாரு.
நான் கதறல. அதான் என்ன கைது செய்யும் போதும் காவல்துறை இருந்தது.
ஆ ஆ
ஆனா அதுக்குன்னா நம்ம அஞ்சல, ஏன்னா நம்ம பக்கம் நியாயம் இருந்தது,
எல்லாம் பழகிருச்சுடா, நம்மள பத்தி தெரியல.
நம்ம மேல பழி கிடையாது. நம்மளை கொண்டு போய் அவங்க ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்கிறாங்க.
ம் ம்
அது வந்து அப்ப நம்ம என்ன ஒரு மாதிரி இப்படி சிரிச்சுட்டு டேய் அப்படிங்கிற மாதிரி தான் போறோம்.
சாலா நீ யாருடா?
ஆனா அப்படிதான் இவர் போயிருக்கணும், இவரும் அப்படித்தானே போயிருக்கணும். ஆனா இவர் எப்படி போறாரு? சரி, நெஞ்சு வலினா இப்படி பிடிப்பாங்க அப்படி பிடிப்பாங்க, அதெல்லாம் உங்க கூட ஓகே.
இல்ல, ஒரு நாள் பொழுதும் அவருக்கு டார்ச்சர் நடந்ததா திரு stalin அவர்கள் அவர் அவருடைய அறிக்கையில சொன்னார் பாத்தீங்களா? அவருக்கு நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு இங்க வந்து அவரை அச்சுறுத்திருக்காங்க, டார்ச்சர் பண்ணி.
ஆமாங்க, சும்மா கணக்கு வழக்கு கேட்டா நெஞ்சு வலி வராது.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து அதிலேயே பிறந்திருக்கிறாங்க, அதிலேயே ஊறி போயிருக்கிறாங்க. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
என்னங்க இது, கணக்கு வழக்கு கேட்கறதுல எப்படிங்க டார்ச்சர்னு எனக்கு புரியல.
அஞ்சு இங்க இருக்கு, பாக்கி அறுபது எங்க? ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
அவ்வளவு டார்ச்சர் ஆகுது கணக்கு வழக்கு, அவ்வளவு கஷ்டமா கணக்கு வழக்கு?
இல்ல, அவர் காலையில அந்த எந்த காஸ்டியூம்ல போனாரோ அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. அவரை இங்கேயும் எங்கேயும் நகர விடல அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையா இருக்காங்க.
ஏன்னா
ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஒரு நாதி இல்ல. சரி நம்மளா போய் குடிச்சு தொலைவுன்னு பார்த்தாலும் ஒரு செம்பு கிடையாது. என்ன பெரிய கஷ்டப்பட்ட, கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறைச்சாலையில கிடந்திருக்கேன் நான். அது எப்படி கிடந்தேன்? அப்படியே பத்து மாசமா குரங்கு மாதிரியே இப்படியே குத்த வச்சே உட்காந்துருந்தேன். எங்க ரெண்டு நிமிஷம் நீ குத்த வை பாப்போம், குத்த வை.
அதுக்கு முன்னாடி போனாங்க பாத்தீங்களா, அவங்கள அடிச்சாங்க, அது ஞாபகம் இருக்கா?
எங்க அந்த கரூர்ல நடந்தது.
ம்.
சரி,
அப்போ அதிகாரிகள் போறாங்க, அதிகாரிகள் யார் அடிச்சது? அது எவ்வளவு பெரிய தப்பு. அப்ப அந்த அளவுக்கு ரவுடி
இல்ல அதுக்கெல்லாம்
அதிகாரிகள் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக வருமான வரித்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். கரூரில் சோதனையிட சென்ற அதிகாரிகள் தாக்கப்பட்ட சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று வருமான வரித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு ஒரு மனசாட்சி இல்லையில.
கைது நடந்திருக்கு, கைது நடவடிக்கை
அது கைது நடந்து அடிச்சாங்களா இல்லையா அதிகாரிகளை? அப்ப அதிகாரிகளை அடிக்கும் போது அப்புறம் அதிகாரிகள் வந்து கொஞ்சம் வாங்கலாம் மடியில தூக்கி உட்கார வச்சு. ஸோ அதிகாரிகள் அப்படிதான் நடந்துக்குவாங்க. நீங்க வந்து ரூடா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் அவங்களோட ரூட்னஸை காட்ட தான் செய்வாங்க.
இல்ல
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ என்னை வெட்ட வரும்போது விழுந்து கும்பிடுற ஆள் கிடையாது நான். நீ வெட்ட நினைக்கும் போதே வெட்டி முடிச்சிருவேன்.
நான் வேற மாதிரி.
உலகத்திலேயே மிக பெருமை பெரிய அந்த அமெரிக்கால எங்கேயோ இருக்கு போல பெரிய விமான தளமே நாலாயிரத்தி அறநூறு எழுநூறு ஏக்கர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விமான தளம்.
ம் ம்
ஐயாயிரம் ஏக்கர் எதுக்கு தமிழ்நாட்டுல
நீ ஏன் சொல்லியா? குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப எதுக்கே மல்லிகை பூவு?
விமானதளம்? இன்னொன்னு நீங்க இப்ப இந்த நம்மளுடைய நான் விமான நிலையம் இருக்குல்ல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோலாம் ஒன்றும் கூட்டம்லாம் வந்துட்டு போறது இல்ல, ரொம்ப க்ரௌடடா. இப்ப டெல்லி விமான நிலையத்துல பயங்கர க்ரௌடா இருக்கு. இங்க சென்னை விமான நிலையம் அந்த அளவுக்கு க்ரௌடடா இல்லை. அது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா அது இன்னும் க்ரௌடு கம்மியா தான் இருக்கு.
ஏப்பா நம்ம ரெண்டு பேரும் தான் ரயில் விட்ட மாதிரி இருக்கும், ஒரு வேளை இறங்கல.
மெட்ராஸ்னா ரொம்ப கேவலமா இருக்கு.
அப்ப ரெண்டாவது, இங்க தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் இருக்கக்கூடிய விமான பயணிகள் எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க எல்லாத்தையும் கணக்கெடுத்து பாருங்க. இவ்வளவு பெரிய விமான நிலையம் தேவையில்லை. அப்ப
துபாய் பி பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
எடுறா கையா.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு?
அப்ப ஒரு வளமான பகுதி, நீர்நிலை இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அவங்க அதுல நாளைக்கு எந்த ஃபேக்டரி வேணா வைக்கலாம், என்ன சொல்ல முடியாது, என்ன வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனா அதற்காக எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு தரகு வேலை தான் தமிழக அரசு பண்ணுதா?
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல.
மூணு மாநிலமா பிரிக்கிறதுக்கு அவங்க bjp யோட செயல் திட்டம் தான். ஏன்னா எதிர்த்து போராட போதா திமுக?
ஆமா, போராடுவாங்க, போராடுவாங்க.
கிழிப்பாங்க, போராடு.
கிழிப்பான் அவன், கிழிப்பான், நல்லா நல்லா கிழிப்பான்.
ஏங்க ஊழல் பண்ணி மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, எப்படி போராடுவீங்க? எப்படி போராடுவீங்க? போராடினா நீங்க உங்க குடும்பத்தோட உள்ள உட்கார வைப்பான்.
இன்னைக்கு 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 எங்களை சீண்டி பார்க்காதீங்க, எங்க வரலாறு திமுகவின் வரலாறு தெரியாம எங்களை நீங்க சீண்டி பார்க்காதீங்க. அவருடைய அறிக்கை பார்த்தீங்களா நீங்க?
சுயசரிதை எழுதணும்ல, என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா? படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத இருக்கு.
கொஞ்சமாவது இது வெக்கப்படுதான்னு பாரு.
திமுக பண்ண வரலாறு நீங்களே கூட சுட்டி காட்டி பேசுனீங்கல்ல என்கிட்ட.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் திமுக பண்ணது நீங்க ஏங்க அப்பட்டமா புழுகுறீங்க? தமிழர்கள் பண்ணது திமுக இனிஷியல் போட்டுக்குச்சு. இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு, நீங்க வந்து மாத்தாதீங்க.
வித விதைச்சு வேலி போட்டு வெள்ளாம பண்ணது ஒரு வெண்ணையப்பன், அதை தெனாவட்டா தின்னுட்டு போறது திண்ணையப்பனா?
கொஞ்சம் சரி செய்ய சொல்லுங்க. இந்த கா இந்த பைக்கு கார்ல எல்லாம் போறவங்களுக்கு எல்லாம் ஃபைன் எல்லாம் போடுறீங்களே, இப்ப இந்த போட்டோ எல்லாம் எடுத்து எடுத்து ஃபைன் போடுறீங்களே, அந்த மாதிரி இந்த
ம்.
ஆடு வருது. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
சார் டைம் ஆயிடுச்சு.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. இது ஒரு ஃபோட்டோ மட்டும் சும்மா. ஆ, ஹெல்மெட் போடலை, ஆயிரம் ரூபா.
எதுக்கு சார்? எனக்கு சரி டிப்ரெஷன் ஆகுது, ஒரு குவார்டர் கீட்டரை போட்டு படுக்கலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு பத்து ரூபாய் ஏற்றி வச்சிருக்காங்க மேடம். போகிறோம் சார்.
கரெக்டாக தான், கரெக்ட்.
நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.